நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி ஞானத்தையும் செல்வத்தையும் வெற்றிகளையும் அள்ளிக் கொடுக்கும் நம்முடைய பிள்ளையாரை வழிபடும் அற்புதமான நாள். தடைகளை நீக்கும் விநாயகப் பெருமான் அவதரித்த இந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில் விமரிசையாக கொண்டாடுகிறோம். எந்த ஒரு புதிய காரியத்தை தொடங்குவதற்கு முன்பும் விநாயகரை வணங்குவது நம்முடைய வழக்கம். அப்படி வணங்கினால் அந்த காரியத்தில் வெற்றிகள் நிச்சயம் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை வருவதாக பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ஆகஸ்ட் 26ஆம் தேதி மதியம் 2:22 முதல் ஆகஸ்ட் 27ஆம் தேதி மதியம் 3:52 வரை சதுர்த்தி திதி இருப்பதால் இந்த தேதி குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டை சந்திரனை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்வார்கள். அதே போல இந்த விநாயகர் சதுர்த்தியை ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலை சந்திர உதய நேரத்தில் கொண்டாட வேண்டுமா என்றொரு குழப்பமும் சிலருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆனால் தேய்பிறை சதுர்த்தியான சங்கடஹர சதுர்த்திக்குத்தான் சந்திர உதயம் முக்கியம். வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டிற்கு சூரிய உதயம் இருக்கும்போது சதுர்த்தி திதி இருக்கிறதா என்பதுதான் முக்கியம். ஆக ஆகஸ்ட் 27ஆம் தேதிதான் சூரிய உதயத்தின் போது சதுர்த்தி திதி இருக்கிறது. எனவே விநாயகர் சதுர்த்தியை ஆகஸ்ட் 27ஆம் தேதியே நாம் கொண்டாட வேண்டும். சரி, வழிபாட்டிற்கு உகந்த நேரம் எது? ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 11 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டிற்கான சுப முகூர்த்த நேரமாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்திற்குள் உங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்வது மிகவும் நல்லது. சிலருக்கு மாலை நேரத்தில் வழிபடும் வழக்கம் இருந்தால் மாலை 5 அல்லது 6 மணிக்கு மேல் உங்கள் பூஜைகளை மேற்கொள்ளலாம். வழிபாட்டிற்கு பிறகு வாங்கிய நாளை கணக்கிட்டு 3வது அல்லது 5வது நாளில் விநாயகர் சிலையை நீர்நிலைகளில் கரைப்பது சிறப்பு. ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகரை மனதார வழிபட்டு அவருடைய அருளை பெற்று அடுத்த ஆண்டு முழுவதும் வெற்றிகளை மட்டுமே காண்போம்.
முழுமுதற் கடவுளும் பரம்பொருளான ஈசனின் மகனுமான விநாயகர் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி விழாவானது ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுது. முருகப்பெருமானை தமிழ் கடவுள்னு சொல்ற மாதிரி விநாயகரை யாரும் அப்படி சொல்றது கிடையாது. அதுக்கு காரணம் தமிழர்களை விட பெரும்பாலும் வட இந்தியர்களால் தான் விநாயகர் அதிகமாக வணங்கப்பட்டிருக்காரு. அப்படிப்பட்ட விநாயகர் முதன் முதலில் எப்படி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாரு? விநாயகர் சதுர்த்தின்னா என்ன? முறைப்படி விநாயகரை வழிபடுவது எதனால?
களிமண்ணால பிள்ளையார் செய்து அதை 3 நாட்களில் ஏன் தண்ணியில கரைக்கிறோம்? முழு முதற் கடவுளான விநாயகர் எடுத்த அவதாரங்கள் என்னென்னு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். விநாயகர் சதுர்த்தி தினத்தில் ஓம் கணேசாய போற்றி, ஓம் விநாயகரே போற்றின்னு இந்த வீடியோல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
விநாயகர் சதுர்த்தி பூஜை விதிமுறைகள் என்னென்ன, என்னெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். விநாயகர் பெருமானை வீட்டிற்கு கொண்டு வருவதற்கு முன் உங்கள் வீட்டை நன்கு சுத்தம் செய்து பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு நல்ல சுத்தமான ஆடைகளை அணிந்து சிலையை சிவப்பு அல்லது மஞ்சள் துணியால் மூடி வைக்கவும். விநாயகர் சிலையானது அவரது துணையான சுண்டலியுடன் உள்ளடக்கி இருப்பதை உறுதி செய்யணும். எதனால அப்படின்னா, அப்படிப்பட்ட சிலைகளை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும்போது நேர்மறை ஆற்றலை நமக்கு அதிகமாக கொடுக்கும். விநாயகர் சிலையை வீட்டிற்கு எடுத்து சென்று சுத்தமான மற்றும் அலங்கரிக்கப்பட்ட மேடையில் வைக்க வேண்டும். விநாயகரை மரியாதையுடன் நடத்த வேண்டும். உணவு, தண்ணீர், பிரசாதம் என அனைத்தையும் முதலில் விநாயகர் பெருமானுக்கு தான் படைக்கணும். சுற்றுச்சூழலுக்கு உகந்த விநாயகர் சிலைகளை மாட்டு சாணம், களிமண் போன்ற மக்கும் பொருட்களால் ஆன பொருட்களால் தேர்ந்தெடுத்து வாங்கணும். விநாயகர் சிலை வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதுக்கு பூஜை செய்ய முடியாதவங்க கோவிலுக்கு சென்று கணபதிக்கு லட்டு சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்யலாம். விநாயகர் சிலையை வீட்டின் வடகிழக்கு திசையிலேயே வைக்க வேண்டும். விநாயகர் சிலை மேற்கு நோக்கி இருக்கும் வகையிலேயே வைக்க வேண்டும். விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்த பிறகு எந்த ஒரு காரணத்திற்காகவும் அதை அங்கிருந்து அகற்றக்கூடாது. கரைப்பதற்காக எடுத்து செல்லும் போது மட்டுமே விநாயகர் சிலையை அந்த இடத்தை விட்டு எடுக்கணும். விநாயகர் சிலை வீட்டில் வைத்திருக்கும் போது எந்த காரணத்திற்காகவும் அசைவம், மது உள்ளிட்ட போதைப் பொருட்களை உட்கொள்ளக்கூடாது. கணேச உற்சவத்தின் 10 நாட்களும் வீட்டை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். முடிந்தால் பூண்டு, வெங்காயம் ஆகியவற்றை பயன்படுத்துவதையும் தவிர்த்துக்கோங்க. அதே போல விநாயகர் சிலையை கரைக்கும் போது வீட்டின் பிரதான கதவை மூடக்கூடாது. நல்ல எண்ணத்துடன் முழு மனதுடன் பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் சண்டை சச்சரவுகளை தவிர்க்கவும். பண்டிகை நாட்களில் நல்ல சாதகமான சூழலை பராமரிக்கவும். இந்த நேரத்தில் விநாயகர் பெருமான் தன்னுடைய தாயார் பார்வதியுடன் பூமிக்கு வந்து மக்கள் மீது தனது ஆசைகளை பொழிகிறார் அப்படின்னு நம்பப்படுது. இந்த நாளில் விநாயகர் பெருமானின் திருவுருவ சிலையை ஏந்தி பிரம்மாண்ட ஊர்வலங்கள் நடத்தப்படுது. மக்கள் தங்களுடைய வீடுகளிலும் கோவில்களிலும் பந்தல்களிலும் விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவாங்க. பூஜை மற்றும் தெய்வங்களுக்கு பிரார்த்தனை செய்வது மங்களகரமானதாக கருதப்படுது.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்வதி தேவி நிறைய மோதகங்கள் செஞ்சு கொடுத்திருக்காங்க. அன்னைக்கு முழு பௌர்ணமி. தன்னோட வயிறு ஃபுல்லா மோதகத்தை நிரப்பிக்கிட்டு தன்னோட வாகனமான எலி மேலே ஏறி விளையாட போயிருக்காரு விநாயகர். அப்போ வழியில ஒரு பாம்பு போயிருக்கு. பாம்பை பார்த்து பயந்த எலி கணேசனை கீழே விழ வச்சுட்டு அப்போ அவரோட வயிறு உடைஞ்சி வயிற்றுல இருந்த எல்லா மோதகங்களும் கீழே விழுந்துட்டு. இதை பார்த்த சந்திரதேவனும் வழியில போன ஒரு பாம்பு பார்த்து சிரிக்கிறாங்க. எல்லா மோதகத்தையும் திரும்ப வயிற்றுக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த பாம்பு பிடிச்சி வயிற்றுல இறுக்கமா கட்டிக்கிட்டாரு விநாயகர். சந்திரதேவன் ரொம்ப நக்கலா கணேசனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. இதனால ரொம்ப கோபப்பட்ட கணேசன் தன்னோட ஒரு தந்தத்தை உடைச்சி சந்திரதேவன் மேல வீசுறாரு.
உன்னோட ஒளி மிகுந்த அழகுனால கர்வமா என்னோட உருவத்தை பார்த்து கேலி செஞ்சு சிரிக்கிறியா, உன்னோட அழகு குறைஞ்சு போகட்டும்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. அப்புறம் தான் செஞ்ச தப்புக்கு சந்திரன் மன்னிப்பு கேட்டதும் மாசத்துல ஒரு நாள் முழுவதுமாக ஒளி இழந்து இருப்பீங்க, மத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வரும்னு சொல்றாரு. அதனாலதான் அமாவாசை, வளர்ப்பிறை, தேய்பிறையெல்லாம் ஏற்படுது. வட இந்திய மக்களால் விமர்சையாக வணங்கப்பட்டு வந்த விநாயகர் எப்படி முதல் முறையாக நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்தார்னு தெரிஞ்சுக்கலாம். சிறு தொண்டர் என்னும் பரஞ்சோதியார் நரசிம்மவர்ம பல்லவனின் படைத்தலைவராக படையுடன் சென்று சாளுக்கிய மன்னனின் வாதாபி என்னும் தென்னகரை துகளாக்கி அங்கிருந்த கணபதியை கொண்டு வந்து அவர் வழிபட்ட திருச்செங்காட்டாங்குடியில வைப்பாரு. அந்த பூஜைக்கு வந்த நரசிம்மவர்மன் கிட்ட கவலை கொண்ட பரஞ்சோதியார், இந்த பிள்ளையார் சிலையை நாம் போரில் ஜெயித்து கைப்பற்றி எடுத்து வந்தது, அதை போல நம்மையும் ஒரு நாள் போரில் ஜெயித்து இந்த சிலையை யாராச்சும் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு கவலை தெரிவிச்சிருக்காரு. இதை கேட்ட நரசிம்மவர்மன் அப்படி நடக்காதவாறு ஏற்பாடு செய்வோம்னு ஆறுதல் கூறி தன்னுடைய தந்தை மகேந்திரவர்மன் கட்டி வைத்த குடைவரை கோவில்களையும் வரைந்து வைத்த சித்திரங்களையும் காண ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நரசிம்மவர்மன் இன்றைய நாளில் குன்றக்குடியாக இருக்கும் பகுதியிலிருந்து மேற்கு நோக்கி பயணித்த பொழுது ஒரு சிறு குன்றை கண்டு அந்த குன்றினை குடைந்து வாதாபியிலிருந்து எடுத்து வந்த பிள்ளையார் சிலையை வைத்து ஒரு குடைவரை கோவிலை உருவாக்கினார். இந்த பிள்ளையார் சிலையை யாராலையும் அசைக்க முடியாதுன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. தன்னுடைய சிற்பிகளை வரவழைத்து அந்த குன்றை குடைந்து பிள்ளையார் சிலையும் வைத்து கோவில்களையும் எழுப்புவாரு. பிள்ளையாரின் சிலை அருகிலேயே பல்லவ மன்னர் திருவுருவ சிலைகள் செதுக்கப்பட்ட அந்த கோவிலே தற்பொழுது பிரசித்தி பெற்றிருக்கும் பிள்ளையார்பட்டி. இந்த தகவல்கள் அனைத்தும் 1955 வெளியான கல்வெட்டு ஆய்வாளர் கம்பன் அடிபொலிசா கணேசன் எழுதிய பிள்ளையார்பட்டி ஸ்தல வரலாறு புத்தகத்தின் முதல் பதிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பல்லவர்கள் தான் முதன் முதலில் தமிழகத்திற்கு பிள்ளையாரை கொண்டு வந்ததும் 7ஆம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த பிள்ளையார்பட்டி கோவில்னும். இந்த விநாயகருக்கு வாதாபி கணபதிங்கிற மற்றொரு பெயரும் உண்டு. கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து 2ஆம் நூற்றாண்டு வரை வந்த சங்ககால தமிழ் இலக்கியம், அகழ்வாராய்ச்சி, கல்வெட்டுன்னு எதிலுமே கணபதி தமிழகத்தில் வழிபாட்டில் இருந்ததா குறிப்பிடப்படல. கிபி 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் வட்டெழுத்து பொறிப்புகளுடன் விநாயகர் சிலை திண்டிவனத்துக்கு பக்கத்துல உள்ள ஆல கிராமத்தில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இரும்பேடு கிராமத்தில் 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த விநாயகரின் கல் சிற்பம் இந்திய தொல்லியல் துறையால் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்துக்களால் மிகவும் உற்சாகத்துடன் கொண்டாடப்படும் பண்டிகைகளில் மிக முக்கியமானது விநாயகர் சதுர்த்தி விழா. ஆவணி மாத சதுர்த்தி அன்று யானை முகத்தோடும் மனித உடலோடும் விநாயகர் பிறந்த அந்த தினத்தை தான் விநாயகர் சதுர்த்தியா கொண்டாடிட்டு வரோம். ஆடியை தொடர்ந்து வரும் மாதம் ஆவணி மாதம். அந்த மாதத்தில் களிமண்ணால் பிள்ளையாரை செய்து ஒரு 3 நாட்கள் அதை வீட்டில் வச்சு பூஜை செய்வாங்க.
அப்படி நம்ம வீட்டில் வச்சு வணங்குற விநாயகரை எங்கேயுமே கொண்டு போய் வைக்கக்கூடாது. யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க, இல்லை யாராவது கரைச்சிடுவாங்க அப்படிங்கிற அலட்சியத்தோட விநாயகரை வைக்கிறதா இருந்தா அதை வாங்காமலேயே வீட்டில் இருக்கிற விநாயகரை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். விநாயகரை கரைக்கிறதுக்கு நமக்கு வசதி இருக்கு, நாங்க முறையா விநாயகரை கரைச்சிடுவோம் அப்படின்னா மட்டுமே களிமண்ணால் ஆன விநாயகரை வாங்குங்க. எதனால களிமண்ணால் ஆன விநாயகரை வாங்கி வழிபாடு செய்யணும்னு சொல்றாங்கன்னா, அதற்கான காரணம் இயற்கையினுடைய சூழலை பாதுகாக்கும் பொருட்டு நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் சில விஷயங்களை மறைச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. முளைப்பாரி கரைப்பது என ஒரு விஷயத்த நம்ம முன்னோர்கள் வச்சிருந்திருக்காங்க. இது எதுக்காக தெரியுமா? ஆடி வெள்ளப்பெருக்கில் மண்ணரிப்பு அதிகமாக ஏற்படும். இந்த சமயத்துல ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் கொஞ்சம் மண்ணை கொண்டு வந்து ஆத்துல போடுங்கன்னு சொன்னா யாருமே போட மாட்டாங்க. அதுக்காக தான் விதைகள் நன்றாக விளையட்டும் என விதைவித்து பார்த்து அந்த நல்ல மண்ணை கொண்டு போய் ஆற்றில் போடுவாங்க. அப்படி ஆற்றில் போடக்கூடிய மண் ஆற்றில் சென்று தங்கும். சரி, களிமண்ணால செய்யற விநாயகரை ஏன் 3 நாட்கள் வீட்டுல வச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டா, அன்றே விநாயகரை கரைக்க கூடாது. உடனே கரைக்கும் போது மண் பச்சையாக செய்தது போல இருக்கும். அதனாலதான் 3 நாட்களுக்கு பின்னர் இறுகி போன பின்னர் ஆற்றிலோ குளத்திலோ ஓடும் நீரிலோ எதில் போட்டாலும் கொஞ்ச தூரம் தான் ஓடும். அதன் பிறகு அந்த களிமண் கரையாது, அப்படியே தங்கிடும். இப்படியே ஆங்காங்கே களிமண் சென்று மண்ணரிப்பை தடுக்கும் என்ற காரணத்தால் தான் பெரியவர்கள் பஞ்சபூத தத்துவத்தையும் அதில் அடக்கி உலக நன்மைக்காக இப்படி ஒரு செயலை வழிபாட்டு முறைக்காக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை நாம் வாங்கி அதை 3 நாள் வீட்டில் வைத்திருந்து பூஜை செய்து அதன் பிறகு ஆற்றிலோ குளத்திலோ போய் கரைக்கலாம். எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஆறு குளம்னு எதுவுமே கிடையாது, நாங்க கிணத்துல போட்டு கரைக்கலாமா அப்படின்னா தாராளமா விநாயகரை உங்க வீட்டுல உள்ள கிணத்திலேயே போட்டு கரைக்கலாம். சத்ரபதி சிவாஜியோட காலத்திலேயே விநாயகர் சதுர்த்தி விழா ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிடுச்சு. ஆனால் இன்று நாம் பார்க்கும் விநாயகர் விழா கொண்டாட்டங்கள் ஊர்வலங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய விடுதலை இயக்கத்தின் முதல் தலைவரான பால கங்காதர திலகர் தான். 1893ஆம் ஆண்டு சர்வஜன கணேஷ் உற்சவ் என்ற பெயரில் இவர் ஆரம்பிச்சு வச்ச விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள் தான் இன்று வரை மக்கள் மிகப்பெரிய விழாவா கொண்டாடிட்டு வராங்க. புராணப்படி அரக்கர்களின் கொடுமையிலிருந்து தங்களை காத்திட தவம் இருந்து சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டதன் பயனாக தடைகளை தகர்த்தெறியும் ஆற்றலுடன் சிவன் பார்வதியால் உருவாக்கப்பட்டவர் தான் விநாயகர் பெருமான். இவர் ஒரு ஆவணி மாத சதுர்த்தி என்று யானை முகத்தோடும் மனித உடலோடும் அரக்கன் கஜமுகாசுரனை அழித்து தேவர்களை மீட்டெடுத்தார். அதனால அன்று முதல் இந்த தினத்தை விநாயகர் சதுர்த்தியாக ஒவ்வொருத்தவங்களும் கொண்டாடிட்டு வரோம். விநாயகருடைய பிறப்பை பற்றி பல்வேறு கதைகள் இருந்தாலும் சிவமகா புராணத்தில் உள்ள கதை தான் பரவலாக பேசப்படுது. சிவபெருமான் கைலாயம் வரது தெரிஞ்சுக்கிட்ட பார்வதி தேவி அவர் கைலாயம் வருவதற்கு முன்பு தயாராக இருக்க வேண்டும்னு நினைச்சிருக்காங்க. அதனால அப்போ நந்திதேவர் அந்த இடத்துல இல்லாததால, வாயில் காவலர்கள் யாரும் இல்லாததால தாம் குளிக்கும் முன்பு மஞ்சள் விழுதால் ஒரு சிறுவனை செய்து அந்த சிறுவனுக்கு உயிர் கொடுத்திருக்காங்க.
விக்னங்களை தீர்ப்பவன் என்ற பொருளில் விநாயகர்னு பெயர் சூட்டி இருக்காங்க. நான் தயாராகி வரும் முன் ஒருவரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம்னு விநாயகர் கிட்ட அறிவுறுத்திட்டு பார்வதி தேவி குளிக்க போயிருக்காங்க. விநாயகரும் அப்படியே செய்யறதா வாக்களிச்சிருக்காரு. அதன் பிறகு கைலாயம் வந்தடைந்த சிவபெருமானை விநாயகர் உள்ள விட மாட்டாரு. இதனால கோபம் கொண்ட சிவபெருமான் தன்னுடைய திரிசூலத்தால் விநாயகரோட தலையை வெட்டிடுவாரு. அதன் பிறகு நடந்தது தெரிஞ்சுக்கிட்ட பார்வதி தேவி கோபம் கொண்டு பிரபஞ்சத்தையே அழிக்க முடிவெடுப்பாங்க. அப்படி செய்ய வேண்டாம்னு பிரம்மதேவர் வேண்டிக்கிட்டதால பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி விநாயகருக்கு உயிர் கொடுத்து அவனை உயிர்த்தெழ செய்யுங்கள்னு வேண்டுவாங்க. அது மட்டும் இல்லாம விநாயகரை அனைவரும் முழுமுதற் கடவுளாக வணங்க வேண்டும்ங்கிற இரண்டு நிபந்தனைகளை சிவபெருமான் கிட்ட விதிப்பாங்க. சிவபெருமான் பார்வதியின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு வடக்கில் தலை வைத்து இறந்த நிலையில் படுத்திருக்குமாறு முதலில் தென்படும் உயிரினத்தின் தலையை எடுத்துட்டு வர சொல்லி சிவகணங்களை அனுப்பி வைப்பாரு. அதன்படி சிவகணங்களும் கஜாசுரனின் தலையுடன் திரும்பி வருவாங்க. அதை விநாயகரின் உடலோடு பிரம்மதேவர் பொருத்துவாரு. அதன் பிறகு விநாயகருக்கு உயிரளித்த சிவபெருமான் அவருக்கு முழுமுதற் கடவுள் என்ற பட்டமும் கணங்களுக்கு அதிபதி என்பதால் கணபதி என்ற பெயரையும் வழங்குவாருன்னு சிவமகா புராணத்தில் விநாயகரோட பிறப்பை பற்றிய புராண கதை கூறப்படுது.
இரண்டாவதா வக்ரதுண்ட அவதாரம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வளைந்த தும்பிக்கையை கொண்ட விநாயகர். எதனால இந்த அவதாரம் விநாயகர் எடுத்தார்னா, காசியில துராசுரன்கிற ஒரு அசுரன் இருந்தானா, பூலோக மக்களையும் தேவர்களையும் கொடுமைப்படுத்தி வந்திருக்கான். அவனோட தொல்லைகளை தாங்க முடியாத தேவர்கள் இந்த முறை பார்வதி தேவி கிட்ட முறையிடுறாங்க. அப்போ பார்வதி தேவி அந்த அரக்கனை அழிக்க சொல்லி விநாயகர் கிட்ட சொல்றாங்க. எப்பவும் விநாயகர் மூஷிகனை தான் அவரோட வாகனமா பயன்படுத்துவாரு. ஆனா துராசுரனை அழிக்க போனப்போ தேவியோட வாகனமான சிங்கத்துல சிம்ம வாகனத்துல போய் அரக்கனை அழிச்சு வதம் செஞ்சிருக்காரு. எப்பவுமே அமைதியான முகத்தோட இருக்க விநாயகர் இந்த வக்ரதுண்ட அவதாரத்துல மகிஷாசுர மர்தினி மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமா இருந்திருக்காரு. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் செஞ்ச பகவத்கீதையை பத்தி மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா விநாயகர் உபதேசிச்ச கணேச கீதையை பத்தி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆமாங்க, விநாயகர் வரேண்ய மன்னருக்கு மகனா தோன்றி அவரோட ஆணவத்தை அடக்கி கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உலகம்னா என்ன, மாயைனா என்னன்னு எடுத்து சொன்ன மாதிரி வரேண்ய மன்னருக்கு உபதேசம் செஞ்சிருக்காரு. அதை தான் கணேச கீதை, கணபதி கீதைன்னு சொல்றாங்க. வரேண்ய மன்னரோட விக்னங்களை அடக்கியதால் விக்ன விநாயகர்னு சொல்லப்படுது. மகோத்கட அவதாரம். விநாயகர் கஷ்யப முனிவரோட வேண்டுதலின்படி அவருக்கு மகனா தோன்றி வளர்ந்து வந்திருக்காரு. அப்போ காசிராஜன்கிற அரசனுக்கு நராந்தகன், தேவாந்தகன்னு இரண்டு மகன்கள் இருந்தாங்களாம். விநாயகரும் கஷ்யப முனிவரும் யாகத்துக்கு போகும்போது அவங்கள வழிமறிச்சு தடுத்திருக்காங்க. அப்போ விநாயகர் அவர் தலை மேல இருந்த கலசத்துல இருந்து ஒரு தேங்காயை எடுத்து வீசி அந்த இரண்டு அரக்கர்களோட தலையை உடைச்சு சிதறடிச்சிருக்காரு.
தடையா வந்து நின்ன அரக்கர்களை தேங்காயை வச்சு சிதறடிச்சதாலதான் எந்த காரியம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் தடைகள் இல்லாம இருக்கணும்னு விநாயகரை வேண்டிக்கிட்டு சிதர் தேங்காய் உடைக்கிறோம். அடுத்ததா சிந்தாமணி அவதாரம். அபிஜித் அரசனுக்கு கணன் அப்படிங்கிற ஒரு பையன் இருந்திருக்கான். காட்டுக்கு வேட்டைக்கு போய் திரும்பி வரும்போது ரொம்ப களைப்பா இருந்ததால கணன் அங்க ஒரு ஆசிரமம் இருக்கதை பார்த்து அங்க ஓய்வெடுக்கலாம்னு போயிருக்கான். அந்த ஆசிரமம் கபில முனிவரோட ஆசிரமம். கபில முனிவரும் கணனுக்கும் அவனோட படைகளுக்கும் விருந்தளிச்சு அவங்களோட பசியை தீர்த்து வச்சிருக்காரு. அந்த இளவரசனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு. எப்படி இவர் ஒரே ஆளு இவ்வளவு பேருக்கு அறுசுவை உணவளிச்சார்னு இந்த சந்தேகத்தை கபிலர் முனிவர்கிட்டயே கேட்டிருக்கான். கபில முனிவர் இளவரசன் கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாரு. அவர்கிட்ட சிந்தாமணின்னு ஒரு அபூர்வமான ஆபரணம் இருக்குமா, அதை இந்திரன் கிட்ட இருந்து பரிசா வாங்கியிருப்பாரு. அந்த சிந்தாமணி காமதேனு அக்ஷய பாத்திரம் மாதிரி அல்ல அல்ல குறையாத உணவுப் பொருட்களை கொடுத்துட்டே இருந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பேராசை கொண்ட இளவரசன் அதை திருடிட்டு போயிடுறான். இதனால கவலையான கபில முனிவர் துர்கா தேவி கிட்ட தன்னோட பிரச்சனைய சொல்றாரு. தேவி விநாயகரை நோக்கி உபவாசம் இருந்து உன் பிரச்சனைய சொல்லுன்னு சொல்றாங்க. கபில முனிவரும் உபவாசம் இருந்து நடந்த விஷயத்த விநாயகர் கிட்ட முறையிடுறாரு. முனிவரோட கவலையை போக்க இளவரசனை துரத்திட்டு போறாரு விநாயகர். ரெண்டு பேருக்கும் பெரிய போரே நடக்குது. கடம்ப மரத்தடியில விநாயகர் கணனை வதம் செஞ்சு அந்த சிந்தாமணி ஆபரணத்தை முனிவர்கிட்ட மீட்டு கொடுக்கிறாரு. கபில முனிவர் சந்தோஷப்பட்டு, என்கிட்ட இருக்கதை விட முழுமுதற் கடவுளான உங்ககிட்ட இருக்கிறது தான் பாதுகாப்பு, அதனால நீங்களே வச்சுக்கோங்கன்னு விநாயகர் கிட்டேயே சிந்தாமணியை கொடுத்துருவாரு. கணனை அழிச்சி சிந்தாமணியை மீட்ட இந்த அவதாரத்தை தான் சிந்தாமணி விநாயகர்னு சொல்றோம். இந்த போர் நடைபெற்ற இடம் இப்போ இருக்க பூனேல தேவூருங்கிற கிராமம். மயூரேஷ அவதாரம். முருகன் மட்டும்தான் மயில தன்னோட வாகனமா வச்சிருப்பாருன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா விநாயகரும் மயில தன்னோட வாகனமா மாத்தின கதையை பத்தி பார்க்கலாம். சிந்துங்கிற பெயர் கொண்ட மயில் வடிவ அரக்கனை அழிக்க பார்வதி தேவி ஒரு சங்கடஹர சதுர்த்தி தினம் அன்னைக்கு விரதம் இருந்து விநாயகர் கிட்ட அந்த அசுரனை அழிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. விநாயகரும் மயில் வடிவ அரக்கனை அழிச்சி அவனை தன்னோட வாகனமா மாத்தின இந்த அவதாரத்தை தான் மயூரேஷ அவதாரம்னு சொல்றோம். பாலச்சந்திர கணபதி அவதாரம். அனலன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் தேவர்களுக்கு பல துன்பங்களை கொடுத்து வந்திருக்கான். இதை கேள்விப்பட்ட விநாயகர் அந்த அரக்கனை அப்படியே விழுங்கிடுவாராம். அனல்னா வெப்பம், கடுமையான வெப்பம் கொண்ட அரக்கனை விழுங்கினதால வெப்பம் தாங்க முடியாம சந்திர பகவானை எடுத்து குளிர்ச்சிக்காக அவரோட நெத்தியில வச்சுக்கிட்டாராம். அனலனை வதம் செஞ்சு சந்திரனை சூடிக்கொண்டதால் பாலச்சந்திர கணபதினு சொல்றோம். தூமகேது விநாயகர். தூமம் அப்படின்னா புகை. புகை வடிவிலான ஒரு அரக்கனை வதம் செய்ய விநாயகரே ஒரு அரச குடும்பத்தில் மகனா பிறக்கிறாரு. கம்சனுக்கு எப்படி அசரரி கிருஷ்ணராலதான் உனக்கு மரணம்னு சொல்லுமோ அதே மாதிரி இந்த அரக்கனுக்கும் முன்னாடியே தெரிஞ்சிடுது, இந்த அரச குடும்பத்துல பிறக்க போற குழந்தையாலதான் நம்ம அழிவுன்னு. குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை அழிக்க போறான் தூமாசுரன். இந்த காலத்துல யூஸ் பண்ற கண்ணீர் புகை மாதிரி மந்திரத்தால வெடிகுண்டு புகையை உருவாக்கி அந்த குழந்தையையும் குழந்தையோட பெற்றோரையும் அழிக்க பாக்குறான்.
விநாயகர் அந்த புகை எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு அவன் பலமிழந்து போன அப்புறம் அந்த புகைய அசுரனை நோக்கி செலுத்தி அவனை வதம் செய்யறாரு. தூமகேது அசுரனை வதம் செஞ்சதால தூமகேது விநாயகர்னு சொல்றோம். அடுத்ததா கணேச அவதாரம். பலிங்கிற ஒரு அசுரனை அழிக்க சிவபெருமானோட பூதகண படைகளுக்கு தலைவனா போய் அந்த அரக்கனை அழிச்சதால கணேசன்கிற பெயர் பெற்றிருக்காரு விநாயகர். கணேசன் கணபதி அப்படின்னா கணங்களின் தலைவன்னு அர்த்தம். லம்போதர அவதாரம். குரோதாசுரன்கிற அரக்கனுக்கு பயங்கரமான கோபம் வருமா. சூரிய பகவானோட வரங்களையும் வாங்கியிருந்ததால அவனுக்கு முன்னாடி யாரும் எதிர்த்து நின்னு போட்டி போட முடியலையா. அதனால விநாயகர் லம்போதர அவதாரம் எடுத்து குரோதாசுரனோட கோபத்தை குறைச்சிருக்காரு. அடுத்ததா துண்டி விநாயகர். துசாசுரன்கிற அரக்கனை அழிக்க பார்வதி தேவியோட அருளால் பிறந்த விநாயகரை தான் துண்டி விநாயகர்னு சொல்றோம். வல்லபை விநாயகர். மாரீஷி முனிவரோட மகளான வல்லபைய திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக விநாயகர் இந்த அவதாரத்தை எடுத்தாரு. அடுத்து ஏன் விநாயகரை வணங்கும் போது மட்டும் தலையில குட்டிக்கிறோம்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை அகத்திய முனிவர் கமண்டலத்துல இருந்த நீரை ஒரு காகமா மாறி விநாயகர் தட்டி விட்டுருவாரு. கோபப்பட்ட அகத்திய முனிவர் அந்த காகத்துக்கு சாபம் கொடுக்க போறாரு. அப்போ விநாயகர் ஒரு அந்தன சிறுவன் வேஷத்துல அகத்தியர் முன்னாடி வந்து நிக்கிறாரு. அகத்தியர் அந்த சிறுவனோட தலையில தப்பு செஞ்சதுக்காக குட்டிடுவாரு. அப்போ விநாயகர் தோன்றி உலக நன்மைக்காக காவிரி நதியை உருவாக்கத்தான் இப்படி செஞ்சேன்னு சொன்னதும் தன்னோட தப்ப உணர்ந்து அகத்தியர் அவரோட தலையில குட்டிக்கிட்டாராம். அதனாலதான் தப்பு செஞ்சா விநாயகர் முன்னாடி தலையில குட்டிக்கிறோம். விஷ்ணு பகவானுக்கே கடன் கொடுத்ததால குபேரனுக்கு தலைகணம் அதிகரிச்சிருக்கு. சிவபெருமானாலதான் தனக்கு இந்த நிலைமை கிடைச்சதை மறந்துட்டு சிவபெருமானோட தன்னை கம்பேர் பண்ணி பார்த்து கிண்டல் பண்ணி இருக்காரு குபேரன். நாம் பட்டாடை உடுத்தி உடம்பு ஃபுல்லா வைரத்தோட நகை போட்டுக்கிட்டு பிரம்மாண்டமான அரண்மனையில வாழ்றேன். ஆனா பரம்பொருளான சிவபெருமான் புலித்தோலை உடுத்திக்கிட்டு பாம்ப ஆபரணமா அணிஞ்சுக்கிறாரு, சாதாரண மலையில் வசிக்கிறாருன்னு இவருக்கு தான் இப்போ வாழ்ற வசதியை காமிக்கணும்னு முடிவு பண்ணி கைலாயத்துக்கு போய் சிவபெருமான தன்னோட அரண்மனைக்கு விருந்துக்காக அழைக்கிறாரு. அனைத்தும் அறிந்த சிவபெருமான் குபேரனோட ஆணவத்தை அடக்க, என்னால இப்போ உன்னோட அரண்மனைக்கு வர முடியாது, வேணும்னா ஏன் சார்பா என் மகன் கணேசனை அனுப்பி வைக்கிறேன், அவனுக்கு உன்னால் முடிஞ்ச விருந்தை உபசரிச்சு அனுப்பி வைன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி 10,000 சிறுவர்களுக்கு என்னால விருந்து கொடுக்க முடியும், கணேசனை அனுப்பி வைங்கன்னு ஆணவத்தோட சிரிச்சுட்டு போறாரு குபேரன். கணேசனும் அழைப்பை ஏற்று அழகாபுரிக்கு போறாரு. எவ்வளவு பரிமாறியும் கணேசனோட பசி அடங்கவே இல்லை. குபேரனோட அரண்மனையில உணவே இல்லாத அளவுக்கு தட்டுப்பாடு வந்துட்டு சமையல்காரவங்களும் சமைச்சே களைச்சு போயிட்டாங்க. குபேரனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. நேரா சிவன் கிட்ட போய் தன்னோட தப்ப உணர்ந்து மன்னிப்ப கேட்டு, எவ்வளவு சாப்பிட்டாலும் கணேசனோட பசி அடங்கவே இல்லை, தங்களை மிஞ்சின சக்தி இந்த பிரபஞ்சத்திலேயே இல்லைன்னு தன்னோட தப்புக்கு மன்னிப்பு கேட்டதும், நீ ஆணவத்தோட எவ்வளவு பரிமாறினாலும் கணேசனோட பசி அடங்காது, அன்போட ஒரு பருக்கை சாதத்தை பரிமாறினாலே கணேசனோட பசி அடங்கிடும்னு சொல்லி
பார்வதி தேவி கிட்ட இருந்து ஒரு பருக்கை அரிசியை வாங்கி குபேரன் கிட்ட கொடுத்து இதை நீ அன்போடு பரிமாறுன்னு கணேசனோட பசி அடங்கும்னு சொல்றாரு. அதே மாதிரி அன்போடு கொடுத்ததும் கணேசனோட பசி அடங்கி இருக்கு.
பொதுவாக விநாயக பெருமானை வழிபடுபவர்களுக்கு துன்பங்கள், தடைகள் அனைத்தும் விலக நன்மைகள் பெருகும் என்பது ஐதீகம். நவகிரக தோஷம், சர்ப்ப தோஷம், குறிப்பாக சனி பகவானால் ஏற்படும் தொல்லைகள், திருமண தடை, காரிய தடை, வறுமை, கடன் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளையும் விநாயகர் வழிபட விலகிவிடும். அதிலும் அவருக்குரிய சதுர்த்தி திதியில் விரதமிருந்து வழிபட்டால் சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும்.
இந்த வீடியோல முழுமுதற் கடவுளான விநாயகர் நடத்தின பல திருவிளையாடல்களையும் அவரோட அவதாரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ எப்படி இருந்துச்சு, விநாயகர் பற்றி நீங்க என்னென்ன விஷயம் எல்லாம் புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் கூட மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. விநாயகர் அவதரித்த சதுர்த்தி தினத்தில் விநாயகரோட குறும்புத்தனத்தையும் அவரை பற்றிய சிறு கதைகளையும் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு விநாயகரோட அருள் பெறட்டும். மேலும் இது போன்ற பல புராண வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான்ல ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ற எல்லா பதிவுகளுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.